அனைவருக்கும் வணக்கம். காரசாரமான கனவா மீன் குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. இந்த மீனை வந்து ஒரு முறை இந்த மாதிரி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டால் எண்ணெய் சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு பச்சை மிளகாய், இப்போ வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நான் மூன்று எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ தக்காளி எடுத்து சேர்த்துக்கிறேன். தக்காளியை நான் மூன்று எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும் ஒரு ரெண்டு நிமிஷம். நான் வந்து இந்த மீன் குழம்புக்கு வந்து தேவையான மசாலா பொருட்கள் எடுத்துக்கிட்டேன். ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, மூன்று காஷ்மீர் மிளகாய், தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு, அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, சீரகம், தனியாக வந்து சேர்த்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ அரைச்ச விழுதை வந்து வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேன். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடணும். நான் வந்து அரை கிலோ கனவா மீன் வாங்கி சுத்தமாக கட் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த மீனை வந்து இது கூட சேர்த்துட்டு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுறேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடணும். நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி ஒரு கால் ஹவருக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணும். நல்லா கொதித்து வந்த பிறகு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு எடுத்தால் சுவையான காரசாரமான கனவா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. சூடான சாதத்தில் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சுவையாக இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.